சதா நேரமும் தெய்வ சிந்தனையோட தெய்வம் மட்டுமே துணைன்னு வாழக்கூடிய துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே எல்லாரும் நினைக்கிறது ரொம்ப கெட்டிக்காரங்கப்பா, நல்லா எடை போட்டு வாழுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எடை போடுவாங்க தான், நல்லது எது கெட்டது எதுன்னு எடை போடுவாங்க. ஆனா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுமே அவங்ககிட்ட ஏமாறக்கூடியவங்க இந்த துலாம் தான். ஒரு சிலர் பேசுவாங்க, ஆமா இதெல்லாம் கணக்கு பார்த்து பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் கோட்டை விட்டுடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்க. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, நல்லவங்க இருந்தா மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. துலாம் ராசி இருக்கக்கூடிய இடத்துல கட்டாயம் மழை பெய்யக்கூடிய அளவுக்கு இவங்க நல்லவங்க தான். புரியுதுங்களா? அது எல்லாரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய அழகும் இருக்கும், அறிவும் இருக்கும். நம்மளாம் என்ன சொல்லுவோம், அழகு இருந்தா அறிவு இருக்காது, அறிவு இருந்தா அழகு இருக்காதுன்னு சொல்லுவோம். அது இரண்டும் சேர்ந்தது தான் இந்த துலாம் ராசி. வாழ்க்கையில உச்சக்கட்டத்தை இவங்க அடைஞ்சாலும் சரி, அதாவது உயர்வான நிலைக்கு போனாலும் சரி, தான் கீழே விழுந்து கிடந்த நேரத்துல நம்ம எப்படி இருந்தோங்கிறதையும் மறக்க மாட்டாங்க. தான் அப்படி இருந்த நேரத்துல யார் யார் உதவி செஞ்சாங்களோ அதையும் மறக்காத குணம் படைத்தவங்க தான் இவங்க. இந்த வள்ளுவருடைய வாய்மொழியில ஒரு திருக்குறள் இருக்கு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. துலாமை பொறுத்த வரைக்கும் நீங்க கெட்டது செஞ்சாலையும் மறந்துடுவாங்க, இவங்க நல்லது செஞ்சாலையும் மறந்துடுவாங்க. இதுதான் துலாம். நான் உனக்கு நல்லது செஞ்சிருக்கேன், நீ எனக்கு செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு துலாம் கிட்ட எப்பவுமே இருக்காது, உசுரே போனாலே சரி. புரியுதுங்களா? நான் உனக்கு அவங்ககிட்ட உதவி செஞ்சிருக்கேன், நான் போய் அவங்ககிட்ட உதவி கேட்கறேன்னு வந்து நிற்கவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய தேவைகளை, தனக்கான வேலைகளை இவங்களே பார்த்துப்பாங்க. இதுதான் துலாம். இதனால மற்றவங்க என்ன நினைப்பாங்க, சரி பாரு போய் வேணா நல்லாவே இருக்கான் பாரு, ஒரு நாளும் ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டதில்ல, ஒரு நாளும் ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நின்னதில்ல. இப்படி உங்களுடைய நிலையை தெரிஞ்சுக்கிட்டுமே உங்களை ஒரு மாதிரி தூத்துவாங்க. சொந்த பந்தங்களாகட்டும் எல்லாருமே இருக்கட்டும். ஆனா அதுக்கெல்லாம் நாங்க பயப்படுவோமா அப்படின்ற மாதிரி துலாம் ராசிக்காரங்க அதை தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அடா நீ என்னமோ பேசிட்டு போ, எனக்கு தெரியும் நான் எப்படின்னு, அப்படிதான். ஸோ இப்போ வந்து தலைப்பு பார்த்துருப்பீங்க, 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்துல வரும் துலாம் வந்து யோசிக்கிறீங்க. திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க, 48 நாட்கள்ல இது நடக்கும்னு போட்டிருக்கு. அப்படி என்னம்மா நடக்க போகுது? ஆல்ரெடி நானே அல்லோலப்பட்டுட்டு இருக்கேன். சொல்லப்போனா சாவின் விளிம்புல இருக்கிறவனுக்கு எந்த அளவுக்கு திக் திக்குன்னு இருக்குமோ அந்த மாதிரி மனசு படபடான்னு அடிச்சுக்குது.
எங்க போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி புலம்பிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றம் வருது. அது பாம்பினால மாற்றம் வருதுன்னு சொன்னா பயப்படதான் செய்வீங்க. பயப்படாதீங்க. காரணம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சில கிரகங்களுடைய மாற்றம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துது. பாம்பு பாம்புன்னு சொல்லும் போது பயம் வேணாம். ராகுவும் கேதுவுடைய பெயர்ச்சியின் காரணமாக தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. திடீர் திருப்பங்கிறது உங்களுக்கு நல்ல வகையில தான் இருக்க போகுது. அது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 ஆங்கில வருடத்துல மாலை 4:28 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து கும்பராசிக்கு ராகுவும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல சிம்ம ராசிக்கு கேதுவும் பயிற்சி ஆகுறாங்க. இப்ப இந்த பாம்பு அப்படின்னாவே வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஆனா இந்த நவகிரகங்கள்ல விற்றக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி நோக்கி நகர்றது தான் இவங்களோட வேலை. இந்த விளையாட்டு பிள்ளைங்க என்ன பண்ணுவானாக்க, இந்த பக்கம் வாயேன்னு சொன்னாக்கா அந்த பக்கம் போகும். அந்த மாதிரி மற்ற கிரகங்கள்லாம் முன்னாடி நோக்கி நகர்ந்து பலன் கொடுத்தா இவங்க பின்னாடி நோக்கி நகர்ந்தா பலன் கொடுப்பாங்க. இதனாலவே அடடா இதுவும் உல்டாவாச்சே, இதுங்கெல்லாம் நமக்கு நல்லது பண்ணுமா அப்படிங்கிறதா நம்ம எல்லாருடைய ஒரு கணிப்புன்னு வச்சுக்கோங்களேன். சனீஸ்வர பகவான் பேர் கேட்டாலே வந்து அப்பப்பா இந்த ஆள் ஒன்று என்ன பண்ண போறாரோ அப்படின்னு பயப்படுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் அவர் எப்படி மெதுவா நகர்ந்துக்கிட்டு நமக்கு பலன்களை வந்துட்டு எப்ப நல்லது பண்ணுவாரு எப்ப வந்து கெடுப்பாருன்னு தெரியாது. சனி கொடுப்பார் சனி கெடுப்பாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரிதான் ராகு கேதுவும் மேக்சிமம் நம்மளை கெடுப்பாருங்கிறது நம்மளுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. ஆனா உண்மையில் அப்படி கிடையாது. நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த பலன்களை வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு நல்லவங்க வீட்டை போய் தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல பழக்கம் வரும். ஒரு தீயவங்க வீட்டுல தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த கெட்ட செயல் வந்து நமக்கு நல்லது மாதிரி தோணும். அதனால நம்மளும் வந்து கெட்டது செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரிதான் இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன் தரக்கூடியவங்க, குணாதிசயங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்க. இப்போ இவங்களை ஏம்மா நம்ம வந்து பாம்பு கிரகம் நிழல் கிரகம் இப்படி ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னு நான் யோசிச்சீங்கன்னா, சூரிய பகவானும் சந்திர பகவானும் கிரகணம் பிடிச்சப்போ அவங்களுடைய நிழல்களாக உருவானவங்க தான் இந்த ராகுவும் கேதுவும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய பேச்சின் காரணமா ஒருத்தர் வாழ்க்கையை வந்து உயர்த்தவும் முடியும், வீழ்த்தவும் முடியும். அந்த வகையில துலாம் ராசிகளுக்கு வாழ்க்கை உயர போகுதா இல்ல வீழ்ச்சி அடைய போகுதா தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துலையும் நின்று பலன் தர போறாங்க. அதாவது துலாம் ராசிக்காரங்க பல வகையில திடீர் யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு கட்டுறது, சொந்த வீடு வாங்குறது, அடுத்தடுத்த சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். குறிப்பா சவாலான விஷயங்களை கூட சமாளிச்சு சாதனை அடைவீங்க. எதையுமே சமாளிக்கும் சாதிக்கும் வல்லமை உடையவர்களாக வலம் வர போறீங்க. முதல்ல இந்த ராகு என்ன பண்ணுவாரு அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம்.
அதாவது ராசிக்கு 5ஆம் வீட்டுல வந்து அமர்ந்து பலன் தர போறாரு இந்த ராகு பகவான். இதனால சொந்த பந்தங்கள் கிட்ட அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேணாம், அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். அதே மாதிரி வாய்க்கால் வர பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா பேசி தீர்த்துக்கோங்க. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க, அதை உணர்ந்து செயல்படுங்க. அதாவது ராகு பகவான் உங்க பொறுமையை சோதிக்கிறார். அந்த பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஜாக்பட். ஒரு லாட்ரி அடிக்கிறதுக்கான நம்பர்ஸ் மாதிரி, ஒரு புதையலை திறக்கிறதுக்கான சாவி மாதிரி, புரியுதுங்களா? ஸோ பொறுமை தான் உங்களுக்கு ராகு பகவானை வெல்வதற்கான ஒரே வழி. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நிலைக்கும். இருந்தாலும் தேவையில்லாத சந்தேகமும் அது கூடவே வரும். அதை தவிர்க்கிறது அவசியம். அதே மாதிரி பிள்ளைகளுடைய வருங்காலம் கருதி கொஞ்சம் சேமிக்க செய்வீங்க. அவங்களுடைய உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அனாவசியம் மூக்க நுழைக்காதீங்க. அதே மாதிரி மகனுடைய கல்வியா இருக்கட்டும், மகளுடைய கல்வியா இருக்கட்டும், அது சம்பந்தமா வேலை விஷயமா நல்ல நிறுவனத்துல இருந்து வாய்ப்புகள் வரும். அதே போல பிள்ளையுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்பப்போ மனசுல வந்து இனம் புரியாத கவலைகள் வந்து மறைஞ்சிரும். தெய்வ வழிபாடுகள்ல மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா ஏதாவது நிறைவேற்றாத பிரார்த்தனைகள் இருந்துச்சுன்னா அது வந்து நிறைவேற்றுறது ரொம்ப அவசியம். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட இப்போ ஒரு வாரத்துலேயோ இல்லை ஒரு 2 வாரத்துலேயோ குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். மனசுல கூடிய சஞ்சலங்கள் நீங்குது. மற்றபடி வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குலதெய்வ கோயிலை புதுப்பிப்பீங்க, அது சம்மந்தப்பட்ட உதவிகளை செய்வீங்க. பயணங்களால் ஆதாயம் இருக்கு. கர்ப்பிணிகளை பொறுத்த வரைக்கும் நெடுதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையுமே நீங்கள் எடுத்துக்கூடாது. இது வந்து நாட்டு மருந்து, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும் அந்த மாதிரி ஏதாவது குழந்தைக்கு நல்லது அப்படி இப்படின்னு ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி ஆன்மீகவாதிகள், கல்வியாளர்களுடைய நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக அதை வந்து அணுகிறது நல்லது. அதே மாதிரி பொது வாழ்க்கையிலே இருக்கிறவங்க தேவையற்ற வீண் விமர்சனங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், பொறுமை. பொறுமை எருமையோட பெருசுன்னு சொன்னாலும் சரி, பொறுமை உலகத்தின் பெரிது அப்படின்னு சொன்னாலும் சரி, துலாம் ராசிக்கு அது உங்க உசுரை விட பெருசுங்க. இப்போ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சம்பள உயர்வு இப்போ வந்து கைக்கு வரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா வீண் பழிகள் இருந்துச்சு இல்லையா, தன்னால செய்யா தப்புக்கு பழி எடுத்திருப்பீங்க. அந்த வீண் பழிகள் நீங்குது. உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்த கேது பகவான், இவர் என்ன பண்ணாரு, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுல அமர்ந்துகிட்டு பல வகைகள்ல திடீர் யோகங்களை ஏற்படுத்துறாரு. புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, சொந்த வீடு வாங்குறது, வீட்டில் வந்து அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது, உறவுக்காரங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து வியப்படையக்கூடிய அளவுக்கு உயர்வை ஏற்படுத்துறது, சொந்த ஊர்ல உங்களுடைய அந்தஸ்து கூடுது. அலைச்சல் வந்தாலும் சரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு கேது பகவான் உங்களுக்கு பலம் ஏற்றுறாரு. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில சுப செலவுகள் இருக்கும். சொந்த விஷயங்கள்ல இழுபறி நிலை மாறுது. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். சில நேரங்கள்ல உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்த பழைய கடனை இப்போ வந்து அடைச்சிட்டு நிம்மதி அடைய போறீங்க. பேச்சில் தெளிவு பிறக்கும். மறைமுக எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க. புதிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சி சேமிக்க தொடங்க. வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. புதிய ஏஜென்சி எடுப்பீங்க. பங்குதாரர்களை மாத்துவீங்க. அதே போல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் வீண் பழிகள் நீங்குது. சிலருக்கு வந்து எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமாக விடுப்பு எடுக்கிறத மட்டும், அதாவது அதிகமாக லீவ் போடுறதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதாவது ராகு கேதுவோடைய பெயர்ச்சிங்கிறது துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்க எல்லாருக்குமே இப்போ வரைக்கும் பார்த்தது ராகு கேது பயிற்சியினால உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்களை ஒரு முன்னோட்டம் மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ இன்னும் தெளிவான விளக்கம்னு பார்த்தோம்னா, ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறார். அதே மாதிரி கேது பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு மாறுறார். இதனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப செலவுகள் இருக்கும். பல வகைகள்ல முயன்று வருமானத்தை ஈட்டுவீங்க. குடும்பத்தார்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. சிலர் வந்து சொந்த வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பொறுப்புகளை எந்த அளவுக்கு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரைந்து முடித்து காட்டுவீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு கொள்வீங்க. பயணங்களை மேற்கொண்டு புதிய வாய்ப்புகளை நீங்களே தேடிப்பீங்க. உங்களுக்கு தேடியும் நல்ல செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு இருந்த அந்த கெடுபிடிகள் அப்படிங்கிறது மறையுது, குறையுது. சமுதாயத்துல மேல் அந்தஸ்துல இருக்கிறவங்க உங்ககிட்ட ஓடி வந்து ஆலோசனை கேட்பாங்க, பயனடைவாங்க. கடினமான செயல்பாடுகளை விட இப்போ வந்து ஈஸியா முடிச்சு காட்டுவீங்க. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கு. முன்னாடி வாங்கிய சொத்துக்களை இப்ப வித்து முறையாக தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் வர மாதிரி ஒரு முதலீடுகளை வந்துட்டு உருவாக்கிப்பீங்க. புதியவர்களுடைய நட்பு உண்டு. அதே நேரம் உடைய செயல்பாடுகளில் பெரிய ஆர்வம் ஏற்படும். உடைய ரகசியங்களை வெளியில தெரியாம கவனமா பார்த்துக்கணும். இல்லப்பா ஃப்ரெண்டுப்பா, தெரிஞ்சவங்கப்பா, சொந்த பந்தம்ப்பா, கூட பிறந்தவங்கப்பா, இதெல்லாம் வேணாம். அதே மாதிரி முரண்டு பிடிக்கும் நண்பர்கள்கிட்ட விலகி நில்லுங்க. ச்சே, எதுக்கிட்டாலே கோச்சிக்கிறான்ப்பா, அப்படியே விட்டு ஃப்ரெண்டே வேணாம், ஒதுங்கிக்கோங்க. இதனால எப்பவுமே உங்களுக்கு புதுசு புதுசாக பிரச்சனை தான் ஏற்படும். அதனால வேணாங்கிறது என்னுடைய கருத்து. வேணும்னு நினச்சினாக்க பாதிப்பு உங்களுக்கு. அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட அனாவசியமா கெடுபிடி காட்டாதீங்க. அதை தவிர்த்துட்டு தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலிடத்துல இணக்கமான நிலை இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்க மீது மற்றவங்க வீண் குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்க இல்லையா, அந்த விஷயம் இப்ப விலக போகுது. அதே மாதிரி குடும்பத்தை விட்டு சிறிது காலம் ஒரு சிலர் வந்து பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். அதே மாதிரி உங்க வேலை விஷயமா அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருவீங்க. நீங்க செய்யக்கூடிய பணிகள்ல அதீத கவனம் வச்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. சட்டுன்னு உங்களுடைய வேலையை நீங்க பார்க்கணும். யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்க ஏதாவது ஆவணங்களை வந்துட்டு வச்சிட்டு இருக்கீங்க, அது வேலையில இருக்கட்டும் வீட்டில இருக்கட்டும், சரியான முறையில பாதுகாத்து கொள்வது அவசியம். அதே மாதிரி தாங்க மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க நியாயத்தின் பக்கம் நின்று வெற்றி அடைவீங்க, நன்மை உண்டு. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க, சக போட்டியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால உங்களுக்கு வந்து வீண் மன உளைச்சல் ஏற்படலாம். ஆனா அதை வந்து நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கிட்ட ஒரு கனிவான உறவை நீங்க மெயின்டைன் பண்றது நல்லது. அதிக வருமானம் பெற கொஞ்சம் அதிகமாகவே உழைப்பீங்க. பங்குதாரர்கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழிலோட இன்னொரு உப தொழிலுமே சேர்த்து ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. எந்த யோசனையுமே நீங்க செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு தகுந்த ஆலோசகர்கிட்ட கலந்துரையாடி முடிவெடுங்க. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் அனைத்துமே இப்ப நீங்க போகுது. கூட்டு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆவணங்களை சரியா பார்த்துக்கோங்க. முடிவெடுப்பது சிறந்தது. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழில்ல கடன் இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து பைசா பாக்கி இல்லாம வசூல் செஞ்சிருங்க. அதே மாதிரி தொழில் ரீதியா பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உடைய பண விஷயங்கள்ல நம்பிக்கையானவர்களை நியமிச்சு அது வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பை கூட வீணடிக்காம பயன்படுத்துறது நல்லது. உங்க திறமைகளை வெளிக்கொண்டு வர சிறந்த காலகட்டம் இதுவாக தான் இருக்கும். பாராட்டு, புகழ், விருது இதெல்லாம் உங்களை தேடி வரும். இதே பாடலாசிரியர்களா இருக்கீங்க, பின்னணி இசை கலைஞர்களா இருக்கீங்க, நடன வல்லுநர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க குறிப்பா ஜூன் மாதத்துக்கு பின்னாடி ஒரு பொன்னான காலகட்டமா இருக்கும். கூட வேலை பார்க்குற பத்திய சக கலைஞர்கள் அவங்க கிட்ட சுமூகமாக நடந்து பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் மீது அக்கறை எடுத்துக்கோங்க. அடுத்ததான் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் குறைவுங்க. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி படிப்புல மட்டுமே கவனம் செலுத்துறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து மறையும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. விளையாட்டுல சாதனை படைப்பீங்க. அதே மாதிரி படிப்பிலையும் அதிகமான மதிப்பெண்களை எடுக்கணும்னா அதிகமான முயற்சி தேவை. சோம்பல் அறவே கூடாது. நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. தேவையற்ற குற்றச்சாட்டுகள் அகல தீய பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை விட்டு விலகி நிற்கிறது நல்லது. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்க உங்கள் மீது தலைமை வந்து அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கும்.
உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு எதிராக செயல்படலாம். அதனால அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது. உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் வந்து சரியான பதவிகளை கொடுப்பாங்க. இன்னும் ஒருபடி மேல சொன்னா சரியான அதிகார தோரணையோட அரசு வாகனங்கள்ல பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதே வேளையில மன உறுதியை வளர்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்து பெண்களுக்கு குடும்பத்துல கலகலப்பு அதிகமாகுது. எல்லார்கிட்டயுமே கனிவாக நடந்து கொண்டு சிறந்த ஆள் அப்படிங்கிற பெயர் எடுப்பீங்க. நெருக்கடியான நேரத்துல பக்குவத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பத்துல எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் வாக்குவாதங்கள்ல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, நன்மை உண்டு. தேவையற்ற கோபத்தை சுத்தமா விட்டு ஒழியுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவோட நட்பு பாராட்டுங்க. அதே மாதிரி மாசமா இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களா இருந்தீங்கன்னாக்கா எந்த விஷயத்திலுமே நிதானம் ரொம்ப அவசியம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பொது பலன்கள்ல இருந்தே துலாம் ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் நல்லதொரு புண்ணான காலகட்டத்தை தாங்க ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சரிங்களா? இதை தாண்டி இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். இந்த பேச்சினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பல் எந்த விதத்துல வந்தாலும் சரி சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொறுமையை கையாள்வது நன்மை கொடுக்கும். பெற்றோர் வழியில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். உயர் அதிகாரிங்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த பேச்சில நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம். தொழில் வியாபாரத்துல பெரும் ஆதாயத்தை பெறுவீங்க. உடல்நலன்ல சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து மறையும். மருத்துவ சிகிச்சை மூலம் அதுவுமே சரியாயிடும். புதிய நபர்கள்கிட்ட, அதாவது தெரியாதவங்க கிட்ட யாராவது புதுசாக வந்து பழக்க வழக்கம் வச்சுக்கிறாங்கனாக்கா எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி கடித போக்குவரத்து நன்மையை ஏற்படுத்தும். இதுக்கு மேல மின்சாரம், நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் தேவை. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறப்பவும் கவனம் தேவை. அடுத்து விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த பேச்சில நீ எடுக்கக்கூடிய முயற்சியில சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அதை வெற்றி அடைய செய்யும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேண்டிய இடமாற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளால தொல்லைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் வெற்றி உண்டு. ஸோ எல்லாருக்கிட்டையுமே கவனம் தேவை. இந்த முயற்சிகளுக்கு தகுந்த பலன் வந்துகிட்டே இருக்கும். அதாவது என்ன பண்ணாலும் சரிடா, இது நடந்தே தீருண்டா அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சாலும் சரி அதற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கு விவகாரங்கள்ல தள்ளி போன முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கான இந்த ராகுகேது தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலச்சி நிற்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. குலதெய்வத்தை தினம் தினம் வீட்டில் வந்து வழிபாடு செய்யணும். எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் தினம் தினம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, அப்படி இல்லையா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நம, இந்த மந்திரத்தை தினமே 15 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் உண்டு.
அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு எடுத்துனாக்கா திங்கள், செவ்வாய், வெள்ளி. தேய்பிறையில புதன், வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6, 7. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு. கும்பகோணம் நகர்ல மையத்துல அமைந்திருக்கக்கூடிய ஆதிசேஷனை வழிபாடு செய்ய, அது நாகேஸ்வரன் கோயிலில் அருள்பாலிக்கும் நாகேஸ்வரரையும் பெரிய நாயகி தாயாரையும் தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி கால் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, வெற்றிகள் கிட்டும். அடுத்த மூன்றாவது பரிகாரம், வெள்ளிக்கிழமைகள் தோறும் லக்ஷ்மி பூஜை செய்யறதும் முன்னோர்களை வழிபாடு செய்யறதும் செல்வ நிலையை உயர்த்தி வைக்கும். அதே மலர் பரிகாரம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் மல்லிகை மற்றும் பிச்சி பூவை உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய கோயிலுக்கு அர்ப்பணிங்க, நல்லதே நடக்கும். முன்னாடி சொன்ன மாதிரியே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீலம், பச்சை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலையில ராகுவும் கேதுவும் படிப்படியான முன்னேற்றம் இல்லைங்க, படியே இல்லாத அளவுக்கு ஜெட்டு வேகத்துல உயர்வை தர போறாங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.